போதையில் வாகனம் ஓட்டினால் ஓட்டுநர் உரிமம் ரத்து, மாநகர காவல் ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆங்கில புத்தாண்டு கேளிக்கை விருந்துகளுக்கு ஏற்பாடு செய்யும் ஹோட்டல்கள், விடுதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்த மாநகர காவல்துறை ஆணையாளர். போக்குவரத்து விதிமீறல்களை தடுப்பதற்காக போக்குவரத்து மற்றும் உள்ளூர் காவல்துறையினர் இணைந்து நகரம் முழுவதும் வாகன தணிக்கையில் ஈடுபட உள்ளனர். மது அருந்திவிட்டு பிரச்சனையை ஏற்படுத்துபவர்கள், போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடுபவர்கள், குறிப்பாக மது போதையில் வாகனம் ஓட்டுபவர்கள், வாகன பந்தயத்தில் ஈடுபடுபவர்கள், இருசக்கர வாகனங்களின் சைலன்சர்களை நீக்கிவிட்டு அதிக சத்தத்துடன் ஒலிப்பான்களை ஒலிக்கச் செய்து கொண்டும் வாகனம் ஓட்டுபவர்கள், பொதுமக்கள் நடமாட்டத்திற்கும் வாகன போக்குவரத்திற்கும் இடையூறு செய்யும் விதமாக அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் வாகனம் ஓட்டுபவர்கள் ஆகியோர் மீது உரிய சட்டப்பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் 45 முக்கியமான சாலை சந்திப்புகள் மற்றும் இடங்கள் கண்டறியப்பட்டு அங்கு காவல் குழுக்கள் மூலம் வாகன தணிக்கை செய்யப்பட உள்ளன. அனைத்து மேம்பாலங்களிலும் 31ஆம் தேதி இரவு புத்தாண்டு தினத்தன்று போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. வாகன விபத்து உள்ளிட்ட அசம்பாவித சம்பவங்களில் பாதிக்கப்பட்டோரை மீட்க நகரின் முக்கிய இடங்களில் உள்ள மேம்பாலங்கள் அடைக்கப்படும். மேலும் மது அருந்திவிட்டு வாகனங்களை இயக்குபவர்களை கண்டறிந்து தக்க சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். குற்றச்செயலை தடுக்கும் விதமாக பழங்குற்றவாளிகள், குறிப்பாக செயின் பறிப்பில் ஈடுபடுபவர்கள், பிக் பாக்கெட்டில் ஈடுபடுபவர்கள் மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபடுபவர்கள் ஆகியோர்களின் செயல்பாடுகள் தீவிரமாக காவல்துறையால் கண்காணிக்கப்பட்டு தக்க குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு பொதுமக்களின் அமைதியை பேணுவதற்காக காவல்துறையினரின் எண்ணிக்கை பலப்படுத்தப்பட்டுள்ளது என இவ்வாறு தெரிவித்தார் கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் என்பது குறிப்பிடத்தக்கது.